ப்ரெசண்ட்டில் என்னுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் என் கூட இல்லையேன்னு ரொம்பவுமே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. என் பார்ட்னர் என் கூட இருந்த தருணங்களில் நான் எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் தான். ஏன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் செய்வேன். ஸோ அதனால் ஃபுல் ஃபினிஷ் பண்ணுவேன், எல்லாத்துலேயுமே 100% கொடுப்பேன். பட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் என் பார்ட்னர் என் கூட இல்லாததுனால என்னுடைய எந்த விதமான வேலைகளையுமே என்னால் பண்ணவே முடியல. நான் அப்படியே ஜாம் ஆகி போய் நின்றுட்டுருக்கேன். என் மனசு முழுக்க என் பார்ட்னரையே தான் நினச்சிட்ருக்கேன். அவங்க கிட்ட இருந்து கால் வராதா, மெசேஜ் வராதா அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக அவங்களே தான் நினச்சிட்ருக்கேன். என்னுடைய வேலைகளை நான் செய்யவே மாட்டேங்கிறேன். நான் எல்லாத்துலேயுமே ரொம்ப பின்தங்கி போக ஆரம்பிச்சிட்டேன். எல்லா விஷயத்துலேயும் மறுபடியும் நான் ஜீரோக்கே வந்துட்டேன். ஸோ அதனால என் பார்ட்னர் கிட்ட இருந்து ஒரு கால், ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா போதும், நான் ரொம்ப நிம்மதியாக மறுபடியும் என்னோடய வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு கால், ஒரு மெசேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க அகெயின் எனக்கு ஒரு மெசேஜ் கால் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்காக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான். இதுவும் law of attraction based method தான். ஸோ அதனால் எல்லாருக்குமே இந்த மெத்தட் கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு அடிப்படையாக உங்கள் மனசில் நம்பிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். சந்தேகம் துளி அளவும் கூட இருக்கவே கூடாது. 0% உங்களுடைய சந்தேகம் இருக்கணும். நம்பிக்கை 100% உங்களுக்கு இருக்கணும். சரி, ஓகே, நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? யார் மேலே நம்பிக்கை, எது மேலே நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். யார் மேலேயும் இல்லைங்க, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வேணும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் மேலே நம்பிக்கை வேணும். என் பார்ட்னர் எனக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என் பார்ட்னர் என்னை விட அவங்க தான் காதலுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க, என் பார்ட்னர் தான் இந்த ரிலேஷன்ஷிப் மேலே ரொம்பவுமே கேரிங், அக்கறை செலுத்தினாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உண்மையான நம்பிக்கை. அதுதான் உங்கள் ரிலேஷன்ஷிப் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய முழு விதமான நம்பிக்கை. புரியுதுங்களா? ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னால் கூட பரவாயில்ல, உங்கள் ரிலேஷன்ஷிப் மேலேயும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் மெத்தட் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்குது அப்படின்னா, என் பார்ட்னர் என்ன ஆஹா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பார்த்துக்கலங்க, என் பார்ட்னர் இருந்தாங்க நானும் இருந்தேன், அப்படி இருக்கும்போது அவங்க திரும்ப வருவாங்களான்னு டவுட்டு தான், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறதுலேயே எனக்கு டவுட்டு தான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை உங்களால் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் அடைய முடியாது. உங்களுடைய மனசுக்குள்ளே உங்கள் பார்ட்னர் ஒரு நல்ல பிளேஸை பிடிச்சிருக்கணும். ஒரு நல்ல இடத்துல உங்கள் பார்ட்னர் உங்கள் மனசுக்குள்ளே பர்சனலாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலே ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு நல்ல அபிப்பிராயம் ஒன்று க்ரியேட் ஆகும். அந்த அபிப்பிராயம் தான் நம்பிக்கை. ஸோ இந்த நம்பிக்கையை வச்சு தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஒருவேளை எனக்கு நம்பிக்கை குறைவாக இருக்குது, பட் நான் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்குள்ளே ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கிட்டு உங்கள் பார்ட்னர் இது வரைக்கும் உங்களுக்காக எஃபோர்ட் போட்டிருக்காங்களா, இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றுறதுக்காக எஃபோர்ட் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா? அதற்கு பிறகு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரே நாளில் 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த மெத்தட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து கால் ஆர் மெசேஜ் நிச்சயமாக வரும். சரி, ஓகே, இந்த மெத்தடை எப்போ எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் பார்த்துடலாம். இந்த மெத்தடை நீங்கள் மார்னிங் தான் ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி நிச்சயமாக குளிச்சுட்டு வந்துடுங்க. ஸோ இந்த மெத்தடை காலையில் நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு எழுந்திரிச்சாலும் சரி, அதாவது காலையில் நீங்கள் 3 மணிக்கு எழுந்திருப்பீங்க, 4 மணிக்கு எழுந்திருப்பீங்க அப்படின்னாலும் ஃபைன், தப்பே கிடையாது. அதிகபட்சமாக மேக்சிமம் நீங்கள் 8 மணிக்குள்ளே இந்த மெத்தடை ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட ரெட் கலர் பென் உங்களுக்கு தேவைப்படும். இந்த ரெட் கலர் பென்னால் குளிச்சுட்டு வந்துட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கோங்க. எந்த திசை வேணும்னாலும் பார்த்து உட்காந்துக்கோங்க. நல்லா கம்பீரமாக மெடிடேஷன் பொசிஷனில் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்களுடைய இடது கையில் உங்களுடைய அந்த ரெட் கலர் பேனாவால் முதல்ல உங்களுடைய நேமை எழுதுங்க. ஓகேங்களா? முழு பேரையும் எழுதணும். அதற்கு பக்கத்தில் உங்களுடைய பார்ட்னருடைய பேர் எழுதணும். டிஸ்பிளே ஆகும் பாருங்க, அது போல் எழுதுங்க. அதுக்கு கீழே together wolf suddenly bring magic now இந்த வார்த்தையை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எழுதிக்கிட்டு கைகளை நல்லா இறுக்கமாக க்ளோஸ் பண்ணிக்கணும். நல்லா இறுக்கமாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக 5 நிமிஷம் அலாரம்லாம் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸுக்கும் நீங்கள் கவனம் செலுத்தாமல் கையில் எழுதுனீங்க இல்லையா, அந்த எழுதின வார்த்தைகளை அப்படியே நீங்கள் மெமரி பண்ணிக்கிட்டு ஹஸ்கி வாய்ஸில் சாஃப்டாக நீங்கள் அதை அப்படியே உச்சரிங்க. வாய் விட்டு உச்சரிச்சுக்கிட்டே அவங்க கூட இருந்த ஹாப்பியான தருணங்களை, உங்கள் பார்ட்னரும் நீங்களும் சேர்ந்து இருந்த அழகான தருணங்களை அப்படியே காட்சிப்படுத்துதலுக்குள்ளே கொண்டு வாங்க. முழு உணர்வுகளையும் கொடுத்து நீங்கள் இந்த காட்சிப்படுத்துதலை உருவாக்கிக்கிட்டே நீங்கள் இந்த வேர்ட்ஸை, ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய நேம் ராதா அப்படின்னா அவங்களுடைய நேம் ராம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய பேரை தான் சொல்லணும். ஓகேங்களா? Radha, Ram, together, wolf, suddenly, bring, magic now அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ்டாக உச்சரிங்க. ஃபீலிங்ஸ் ஸ்டாப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இமேஜின் பண்ணிக்கிட்டே தானே நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க. அப்போது ஃபீலிங்ஸ் ஸ்டாப் ஆகும் பொழுது சாண்ட் பண்ணுறதையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு காமாக எழுந்திரிச்சுக்கோங்க. இந்த மெத்தடை ஒரே ஒரு நாள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. டெய்லியும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விதமான எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஒரே ஒரு நாள், ஆனால் கிளியராக கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் வார்த்தைகளை மட்டும்தான் உச்சரித்தேன், எனக்கு வந்து அவங்கள பற்றி இமேஜின் பண்ணும்போது எனக்கு நிறைய கெட்ட விஷயந்தான் ஞாபகம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணக்கூடாது. எனக்கு நெகட்டிவ் தாட்ஸாக வந்துக்கிட்டே இருக்கு, அவங்க எப்படி வருவாங்களா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வருது, க்ராஸ் ஆகுது அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு இதை நீங்கள் கணக்கில் சேர்க்காம மறுபடியும் உங்களை சில் பண்ணிவிட்டு உங்களை நல்லா அமைதியாக்கிட்டு மறுபடியும் நீங்கள் எப்போ அமைதியாக ரிலாக்ஸ்டாக இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் மறுபடியும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ முழு பாசிட்டிவாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் 24 மணி நேரங்களுக்குள்ளேயே உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து கால் ஆர் மெசேஜ் வரும். அதுக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. எக்ஸ்பெக்டேஷனை ஜீரோவில் வைங்க, இல்லைன்னா ரிசல்ட் கிடைக்காது. ஸோ இந்த மெத்தட் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.